tnpsc viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜேஜே. நடப்பு நிகழ்வுகள் 23/10/2025 இன்னையோட current affairs பார்த்துடலாம். சர்வதேச ஹாக்கி மைதானம் மதுரையில் திறக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இந்த மைதானத்தில் நவம்பர் 28ஆம் தேதி முதல் டிசம்பர் 10ஆம் தேதி வரை ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிகளின் ஒரு பகுதி நடைபெற உள்ளது. அடுத்தது 2025 குளிர்கால கூட்டத்தொடரில் அறிமுகப்படுத்தப்பட்டு நிறைவேற்ற திட்டமிடப்பட்டுள்ள 10 முக்கிய மசோதாக்கள் பற்றி பார்த்துடலாம். குயிக்காக பார்த்துடலாம். அணுசக்தி மசோதா 2025 இந்தியாவில் சிவில் அணுசக்தி துறையில் தனியார் நிறுவனங்களின் பங்களிப்புக்கு அனுமதி வழங்கும் ஒரு முக்கிய மசோதா இது. அடுத்தது இந்திய உயர்கல்வி ஆணைய மசோதா. தற்போதுள்ள பல்கலைக்கழக மானியக் குழுவுக்கு பதிலாக ஒரு புதிய உயர்கல்வி ஆணையத்தை அமைப்பதற்கான ஒரு சட்ட முன்மொழிவு இது. அடுத்தது காப்பீட்டு சட்டங்கள் திருத்த மசோதா 2025. காப்பீட்டு துறையில் அந்நிய நேரடி முதலீட்டை 100% உயர்த்துதல் மற்றும் வணிக செய்வதை எளிதாக்குதல் மற்றும் காப்பீட்டு துறையின் வளர்ச்சியை விரைவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அடுத்தது பத்திர சந்தை குறியீடு மசோதா 2025. இந்திய பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை வாரிய சட்டம் 1992, டெபாசிட்டர் சட்டம் 1996 மற்றும் பத்திரங்கள் ஒப்பந்தங்கள் ஒழுங்குமுறை சட்டம் 1956 ஆகியவற்றின் விதிகளை ஒருங்கிணைத்து ஒரே சட்டமாக மாற்ற இந்த மசோதா முயல்கிறது. அடுத்த மசோதா பெருநிறுவன சட்டங்கள் மசோதா. வணிகம் செய்வதை எளிதாக்குவதற்கான பெருநிறுவன சட்டங்களில் திருத்தங்களை முன்மொழிகிறது. அடுத்தது தேசிய நெடுஞ்சாலைகள் திருத்த மசோதா. தேசிய நெடுஞ்சாலைகள் தொடர்பான சட்டத்தில் தேவையான திருத்தங்களை அறிமுகப்படுத்துகிறது. அடுத்து சண்டிகர் யூனியன் பிரதேசம் தொடர்பான அரசியலமைப்பு திருத்த மசோதா 131வது திருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மசோதா சண்டிகர் யூனியன் பிரதேசத்தை அரசியலமைப்பின் 240வது பிரிவின் கீழ் கொண்டு வர இந்த மசோதா முன்மொழியப்பட்டுள்ளது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் மசோதாவா பார்க்கப்படுதுங்க. அடுத்தது திருத்தம் மற்றும் ரத்து மசோதா. காலாவதியான அல்லது பொருத்தமற்றதாகிவிட்ட பழைய சட்டங்களை ரத்து செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. அடுத்து இன்சூரன்ஸ் சட்ட திருத்த மசோதா. காப்பீட்டு துறையில் சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கான மேலும் ஒரு முயற்சி. அடுத்தது பஞ்சாப் மற்றும் ஹரியானா மறுசீரமைப்பு திருத்த மசோதா. சண்டிகரின் நிர்வாகம் தொடர்பான சிக்கல்களை சரி செய்ய இந்த மசோதா அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இது ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த மசோதாவுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது வெப்ப மீள்நிலை மையம். தமிழ்நாடு அரசும் இங்கிலாந்து அரசும் இணைந்து அதிகரித்து வரும் வெப்பநிலையை சமாளிக்கும் திறனை வலுப்படுத்தும் நோக்கில் மாநிலத்திற்கென ஒரு பிரத்யேகமான வெப்ப மீள்நிலை மையத்தை சென்னையில் தொடங்கியுள்ளன. இந்த மையம் இங்கிலாந்தின் காலநிலை நடவடிக்கைக்கான நெகிழ்திறன் ஆசியா, அதாவது climate action for resilient Asia அப்படின்ற திட்டம் ப்ளஸ் வந்து ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டம் ப்ளஸ் உலக வளங்கள் நிறுவனம் இது எல்லாம் சேர்ந்து கொலாபரேட் பண்ணி ஆகியவற்றுடன் இணைந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த வெப்ப மீள்நிலை மையம் அடுத்த வருடம் நவம்பர் மாதம் வரைக்கும், அதாவது நவம்பர் 2026 வரைக்கும் இயங்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது 102 கோடி டன் சரக்குகளை ரயில்வே கையாண்டுள்ளதாக மத்திய ரயில்வே துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது ஒரு சாதனையா வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. சரக்கு கையாள்வதில் ரயில்வே துறையின் திறன் மேம்பாடு மற்றும் தொடர்ச்சியான தேவையை இதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று என்று தெரிவித்துள்ளது. இன்னையோட current affairs பார்த்தாச்சு. current affairs தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை பாருங்க. Thank you.